வணக்கம் அவர்களே. ஆஹ் இங்கிலாந்துல இருந்து பாரிஸுக்கு வர யூரோஸ்டார் ட்ரெயின் வந்து பல மணி நேர தாமதத்துக்கு பிறகுதான் பாரிஸை வந்திருந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது டெக்னிக்கல் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திங்கள் வர வேண்டிய இந்த இந்த ட்ரெயின் தான் இந்த பிரச்சனையால வந்து கிட்டத்தட்ட ஒன்பது மணித்தியாலங்கள் ஆஹ் தாமதமாக வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பல ஆஹ் பல பயணிகள் வந்து சோசியல் நெட்வொர்க்குகள் மீடியாவில் வந்து அதை சம்பந்தமாக தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பல வீடியோக்களும் வந்து வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இவர்கள் இங்கிலாந்துலேருந்து பாரிஸுக்கு வரைக்கும் இடையில டனலுக்குள்ளேயே வந்து நாலஞ்சு மணித்தியாலங்கள் தரித்து நின்றதாக சொல்லப்படுகிறது. அதே வேளை இன்னும் மிச்சமாக இருக்கிற இடம் வந்து நாற்பது கிலோமீட்டர் பெர் ஹவர், அதாவது வேகம் குறைந்த வேகத்துல தான் ட்ரெயினை வந்து நகர்த்தி கொண்டு ஓடிக்கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக குறித்த நிர்வாகம் வந்து தங்களை மன்னிப்பு கேட்டிருக்கின்றது. அவர்கள் மேலதிகமாக என்ன நடந்தது அப்படின்றத வந்து சொல்லல. ஆனாலும் டெக்னிக்கல் பிரச்சனையில தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். நார்மலா வந்து ரெண்டு மணத்தியாலும் முப்பது நிமிஷத்துல இந்த இது வந்து இந்த பயணங்கள் முடிய வேண்டியது கிட்டத்தட்ட பதினோரு மணத்தியாலங்கள் எடுத்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பயணிகளுக்கு கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில ஆஹ் இது சம்பந்தமாக வந்து சில பயணிகள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதுல ஒருவர் வந்து தாங்க இதை வந்து அப்படி நினைக்கல அப்படின்னு சொல்லி, தாங்க இப்படி ஒன்று நினைச்சு வரையலை அப்படின்னு சொல்லியும், ஆஹ் இது ஒரு புது அனுபவமா இருந்தது, ஆனால் அதிர்ச்சியும் பயமும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். ஆஹ் இதே வேளை இன்னொருத்தர் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத இது அப்படின்னு சொல்லி. காரணம், ஆஹ் சில மணத்தியாலங்கள்ன்றது வேற, பல மணத்தியாலங்கள் ஆஹ் வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது மணத்தியாலங்கள் ஆஹ் தாமதமாக ஒரு நாங்கள் வந்து சேர்ந்த அப்படின்றத வந்து மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்ப யூரோஸ்டார் நிர்வாகம் வந்து ஒரு விடயத்தை அறிவித்திருக்கிறது. கிஃப்ட் வவுச்சர் அப்படின்னு சொல்லி ஒன்று கிட்டத்தட்ட நூற்றி எழுபது யூரோக்கள் வந்து திருப்பி கொடுக்குற மாதிரி தாங்கள் ஒரு கிஃப்ட் வவுச்சர் ஒன்று அறிமுகப்படுத்துகிறோம், அதாவது இவைக்கு இந்த பாதிக்கப்பட்டாக்களுக்கு வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வந்து அவை இன்னும் சொல்லல. இப்போதைக்கு இவ்வளவுதான் வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் கிட்டத்தட்ட அஞ்சு பதினஞ்சு தான் காலையில வந்து பாரிஸுக்கு இவர்கள் வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆஹ் இதுதான் அந்த தகவல். இது ஏற்கனவே உங்க லண்டன்ல இருந்து வர்றாங்க, இப்ப தமிழர்களுக்கு வந்திருக்கலாம் பாரிஸுக்கு. என்ன ஏரண்டானா அதுதான் பயன்படுத்துவார்கள். கொஞ்சம் விலைதான், ஆனாலும் வந்து இதைத்தான் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் சில இடங்கள்ல இந்த ட்ரெயின் பிரச்சனைகள் வந்து இப்ப அண்மை காலமாக நடந்து கொண்டிருக்கிறது காரணம், ஆஹ் இன்னொரு பக்கம் பிரான்ஸ் ரயில்வேயும் வந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்குது அடுத்தடுத்த கட்டத்துக்கு. அப்ப அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆஹ் இது சம்பந்தப்பட்ட தகவல் இருந்தால் நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.